ஒரு கணவன் மனைவி அவருடைய டேட்டு ஃபேட் என்ன நம்பரோ அந்த குழந்தைகள் அதே எண்ணில் தான் பிறப்பு இருக்கும். அப்படி இல்லாமல் திருமண தேதின்னு இருக்குது, அந்த தேதியும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இதில் எந்த தேதியுமே இல்லை அப்படி உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குனாக்கா அந்த குழந்தை இவங்கக்கிட்ட வளராது. அதுக்கு காரணம் காரியம்னு கேட்டிங்கனாக்கா அந்த நம்பர் உங்களுக்கு எங்கே இருக்கோ அது உங்களை கடத்திட்டு போயிடும். இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னாக்கா, உங்களை அந்த குழந்தைய உங்கள்கிட்ட இருந்து விலைக்கு அங்கே போய் வச்சது நீங்கள் வருத்தப்படுறதா வருத்தப்படக்கூடாதான்னா வருத்தப்படக்கூடாது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க 5-6 குழந்தை இருக்கும். மோஸ்ட் ப்ராப்ளி ஃபஸ்ட்டு குழந்தை தான் நான் சொல்கிறது, டிசிபிள் குழந்தையாக இருக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்ட குழந்தையாக இருக்கும். அது உங்கள் மொத்தம் ஃபேமிலிக்குள்ள முன்னோர்கள் சாபத்தை மொத்தமே அது வாங்கிக்கிருச்சின்னு அர்த்தம். வணக்கம். FORMAT NUMEROLOGY, உங்கள் Mahha Dan Shekar Raajha உங்களுடன் பல புதிய தகவலை கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு வீட்டில் கணவன் மனைவி 2 குழந்தைகள். இந்த கணவன் மனைவி 2 குழந்தைகள். இந்த 2 குழந்தைகளின் எண்கள் எப்படி இருக்கும்? ஒரு கணவன் மனைவி அவருடைய டேட்டு ஃபேட் என்ன நம்பரோ, ஒரு கணவனுக்கு டேட்டு ஃபேட் என்ன நம்பரோ, ஒரு மனைவி அவருடைய மனைவி அவருடைய டேட்டு ஃபேட் என்ன நம்பரோ, அந்த குழந்தைகள் அதே எண்ணில் தான் பிறப்பு இருக்கும், பிறந்திருக்கும். ஒன்று எய்தர் டேட்டில் இருக்கும் இல்லை ஃபேட்டில் இருக்கும். அப்படி இல்லாமல் திருமண தேதின்னு இருக்குது, அந்த தேதியும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இதில் எந்த தேதியுமே இல்லை அப்படி உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குனாக்கா அந்த குழந்தை இவங்கக்கிட்ட வளராது, ஒரு காலம் இருக்காது. அந்த நம்பரு இவங்க கூட வளராது. அதுக்கு காரணம் காரியம்னு கேட்டிங்கனாக்கா அந்த நம்பர் உங்களுக்கு எங்கே இருக்கோ அது உங்களை கடத்திட்டு போயிடும். அவங்க 2 பேருக்குள்ளே அந்த நம்பர் இருக்கணும் கணவன் மனைவிக்கு. இல்லாமல் இருந்தால் தான் அது அங்கே இருக்காது. அது எங்கேயும் போகாது. உங்கள் சொந்த வீட்டில் தான் தாத்தா பாட்டி இல்லை மாமா இல்லை சித்தப்பா இல்லை பெரியப்பா அந்த குழந்தைக்கு அவங்க வீட்டில் வளரும். எதுக்கு இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, நம்ம என்னமோ வெறும் வெறும் நியூமராலஜின்றது ஒரு ABCD 1 2 3 அவ்வளோதான். அது 1 2 3 கிடையாது, ABCD கிடையாது. இவ்வளோ சமாச்சாரம் இருக்குது. நான் கடந்த 40 வருஷமாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன் மெசேஜை. அப்போ சரிங்க, நீங்கள் சொன்னதும் சரி, இருந்துருச்சுன்னா சந்தோஷம், இல்லைனாக்கா இப்படி இருக்குது, இப்படி இருந்தால் என்ன செய்கிறது? அடுத்த கேள்வி. நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைக்கு அது மாதிரி இருக்குது.
இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னாக்கா, உங்களை அந்த குழந்தைய உங்கள்கிட்ட இருந்து விலைக்கு அங்கே போய் வச்சது நீங்கள் வருத்தப்படுறதா வருத்தப்படக்கூடாதான்னா வருத்தப்படக்கூடாது. ஏன்னா கடவுள் உங்களுக்கு நல்லதை தான் செஞ்சுருக்கிறாரு. சில குழந்தை பார்த்து அங்கே இருந்துச்சுன்னா அவங்கள பாதிக்கும், சிலது அவங்ககிட்ட இல்லை அது மாதிரி இருந்ததுனாக்கா யாரையும் பாதிக்காது. அதுக்காக கடவுளாக ஏற்படுத்தி கொடுத்த ஒரு இது நிகழ்வு. சில வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க 5-6 குழந்தை இருக்கும். இந்த 5-6 குழந்தையில் மோஸ்ட் ப்ராப்ளி ஃபஸ்ட்டு குழந்தை தான் நான் சொல்கிறது, டிசிபிள் குழந்தையாக இருக்கும். அப்படின்னாக்கா உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்ட குழந்தையாக இருக்கும். அப்படி இருக்குது, அவங்க வருத்தப்பட தேவையில்லை. பிறந்துருச்சு, இனியும் வருத்தப்பட்டு ஒன்றும் இல்லை. அது உங்கள் மொத்தம் ஃபேமிலிக்குள்ள முன்னோர்கள் சாபத்தை மொத்தமே அது வாங்கிக்கிருச்சுன்னு அர்த்தம். அது ஒரு தெய்வ குழந்தை அது. இதெல்லாம் ஒரு ரகசியமான சமாச்சாரங்கள். பெரும் பெரும் கோடீஸ்வரர் வீட்டில் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தை வந்து தெய்வ குழந்தை. அதை அப்படி கொடுத்துட்டு மற்றவங்க லைஃபெல்லாம் வந்துட்டு ரொம்ப டாப்பில் இருக்கும். மொத்தமே அது உள் வாங்கிக்கிடுச்சு. அப்படின்னா அந்த குழந்தைய ஒரு தெய்வத்துக்கு சமமாக நீங்கள் சேவை பண்ணணும். நீங்கள் அந்த குழந்தைக்கு ஒரு தெய்வத்துக்கு சமமாக சேவை பண்ண பண்ண உங்கள் ஃபேமிலி மொத்த ஃபேமிலியே வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கும். அதான் உண்மை, வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கும். அதனால் அந்த மாதிரி குழந்தை யார் வீட்டில் இருக்கோ அவ்வளோ சேவை பண்ணுங்க. அது சேவை, கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு சந்தர்ப்பம் சேவை பண்ணுறதுக்கு. அந்த சேவை நீங்கள் செய்ய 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 அது கடவுளுக்கு செய்கிற தொண்டு. அது உங்கள் ஆன்ம கர்மெல்லாம் கரைஞ்சி போயிடும். அது ஏற்கனவே அந்த குழந்தை அப்படி அது எல்லாத்துக்கும் இருக்கிறது அது உள்வாங்கிக்கிடுச்சு. அதனால் உங்கள் ஃபேமிலியில் யாருக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அது அப்பப்போ கூட்டிகிட்டு தான் இருக்கும். ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ஸில் உள்ள என்ன ஆயிரும். இந்த தொண்டு நீங்கள் செய்யும்போது மேற்கொண்டு உங்களை எந்தவித பாதிப்பு இல்லாமல் பண்ணி கொடுத்துரும். ஸோ இறைவன் படைப்பில் வெறும் படைச்சிட்டு மட்டும் அவர் போல் இவ்வளோ சமாசத்தை வச்சுட்டு போயிருக்கிறார். சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயங்கள், கணக்கில் அடங்கா விஷயங்கள் இருக்குது. நாம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அழகாக வாழ்க்கையை சுமூத்தாக சுமூகமாக நடத்திட்டு போகிறதுக்கு உண்டானதை தேடிக்கிங்க. நான் கொடுக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் உங்களுக்கு இது மாதிரி தான் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் புது நிகழ்ச்சிகள் புது தகவல் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.